ஹலோ சுட்டி குட்டீஸ், ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? தங்க இறகுகள் கொண்ட அன்னப்பறவை. ஒரு குளத்துல அழகான தங்க அன்னப்பறவை வாழ்ந்து வந்தது. பக்கத்து கிராமத்துல இருந்து ஒரு விவசாயியின் மறுஜன்மம் தான் இந்த அன்னப்பறவை. ஒரு நாள் அந்த விவசாயியின் மனைவி குளத்துல தண்ணீர் எடுக்க வந்தார்கள். அந்த தங்க அன்னப்பறவை அவளை பார்த்தது. அதிசயம் என்னவென்றால் அந்த அன்னப்பறவை அவர்களிடம் பேசியது. நான் தான் உன்னுடைய இறந்து போன கணவன். இப்போது தங்க அன்னப்பறவையாக பிறந்துள்ளேன். உனக்கு நம்மளுடைய பசங்களுக்கும் உதவி பண்ண வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்றது. ஆனால் உன்னால் எப்படி எங்களுக்கு உதவி பண்ண முடியும் என்று அவர் மனைவி கேட்டாள். அதற்கு அவர், நீ தினமும் என்னிடமிருந்து ஒரு தங்க இறகை எடுத்துக்கொண்டு செல்லலாம், அதை விற்று உங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொள்ளுங்கள் என்றது. அதற்கு அவருடைய மனைவி, நீ சொல்வது ரொம்ப நல்ல யோசனை, இனிமேல் நாங்கள் எதற்கும் கஷ்டப்பட வேண்டியதில்லை என்றாள். தினமும் அவருடைய மனைவி யாருக்கும் தெரியாமல் குளத்திற்கு வந்து ஒரு தங்க இறகை எடுத்துக்கொண்டு செல்வாள். அப்படி ஒரு அழகான வீட்டையும் கட்டி விட்டார்கள். அவர்கள் வீட்டுல வேலைக்கு ஆளும் வச்சிருந்தாங்க. அப்போது ஒரு நாள் அவங்க யோசிச்சாங்க, ஒருவேளை தங்க அன்னப்பறவை மட்டும் காணாமல் போனால் நான் என்ன பண்ணுவேன்? ஆனால் மறுநாள் குளத்தில் செல்லும் போது மனைவி அன்னப்பறவையிடம், நீங்கள் எங்கள் கூடவே வந்து தங்கிக்கோங்க, நாங்க உங்களை ரொம்ப நல்லா பக்குவமா பார்த்துப்போம் அப்படி சொன்னாங்க. அன்னப்பறவையும் உடனே ஒத்துக்கிச்சு. ஏன்னா அவரு அவரோட பசங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு. மனைவி அவர்களுடைய வீட்டுக்கு பின்னாடி அந்த அன்னப்பறவை தங்குவதற்கு ஒரு இடத்தை ஏற்பாடு செய்தாள். அந்த அன்னப்பறவையும் அங்கே சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. ரொம்ப நாள் அப்புறம் அந்த அன்னப்பறவைக்கு வயசாகிடுச்சு. அவரோட மனைவி தினமும் இறகு எடுப்பது கடினமாக உள்ளதால் ஒரே அடியாக நிறைய இறகுகளை எடுக்க முடிவு செய்து அந்த அன்னப்பறவையிடம் சென்று, இங்க பாருங்க, தினமும் ஒரு இறகை எடுப்பது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால சேர்த்து நிறைய இறகுகள் எடுக்கலாம் என்று நினைக்கின்றேன் அப்படின்னு சொன்னாள். அதற்கு அந்த அன்னப்பறவை, நீ சொல்வது சரிதான், ஆனால் என்னால் ஒரு தங்க இறகுக்கு மேல் ஒரு நாள் தர இயலாது என்று சொன்னது. உடனே மனைவி அந்த அன்னப்பறவை பிடித்து எல்லா தங்க இறகுகளையும் எடுத்து விட்டாள். அப்போது அந்த இறகுகள் எல்லாம் சாதாரண இறகுகளாக மாறியது. உடனே அவள் அதிர்ச்சியுற்றாள். அப்போது அந்த அன்னப்பறவை சொன்னது, என் பேச்சை நீ மீறி விட்டாய், என்னால் ஒரு நாள் ஒரு தங்க இறகை மட்டுமே தர முடியும், அதற்கு மேல் தங்க இறகை என்னால் தர இயலாது என்று சொன்னது. உடனே அவள் கோபத்தில் அந்த அன்னப்பறவை பிடித்து வெளியே எறிந்து விட்டாள். அந்த அன்னப்பறவையும் சோகத்தில் மீண்டும் குளத்திற்கு புறப்பட்டு சென்றது. அவர் மனைவி மீண்டும் எல்லா பணத்தையும் செலவழித்து ஏழையாக மாறிவிட்டாள். அவளுக்கு இப்போ உதவி செய்ய எந்த அன்னப்பறவையும் இல்லை, யாரும் இல்லை. இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டம் நம் தலையெழுத்தை மாற்றும் போது அதை நாமே அழிக்க கூடாது. பாய் குட்டீஸ், அடுத்த கதையில சந்திக்கலாம். பாய்.